நமக்கு ACCOUNTANT எவ்வளவு முக்கியமோ இல்லையோ அதை விட முக்கியம் டிஜிட்டல் ஆஃபீஸர். RECRUITMENT முதல் REVIEW வரைக்கும், RECRUITMENT முதல் REVIEW வரைக்கும் எல்லாமே டிஜிட்டல் மயமாக மாறிடுச்சு. ஸ்மார்ட் ஃபோன் யூஸ் பண்ண தெரிஞ்சால் நம்ம எல்லாருமே டிஜிட்டலில் மாறி இன்னைக்கு இருந்த இடத்துல இருந்து வெறும் மொபைல் ஃபோனை வச்சு மட்டுமே உலகம் முழுவதும் வணிகம் செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலை இந்த டெக்னாலஜியில் வந்துருச்சு. ஒரு காலத்தில் நமக்கெல்லாம் கண்ணை மூடிட்டு ஒரு பத்து நம்பரை டயல் பண்ணுவோம், நூறு நம்பரை டயல் பண்ணுவோம். இன்னைக்கு நம்மளோட ரெண்டாவது நம்பர் நமக்கு தெரியாது. முக்கியமாக ஒய்ஃப் நம்பர் தெரியவே தெரியாது. அது பெரிய பஞ்சாயத்து ஆகும் வீட்டில், தெரியாது நமக்கு. அப்போ இது எல்லாம் நமக்கு ஞாபகத்தில் இருக்குதுல்ல, அது காரணம் என்னன்றீங்க? இந்த மொபைல் அடிக்ஷனும் முக்கியமான காரணம். அப்போ டாஸ்க் மேனேஜ்மெண்ட், ப்ராஜெக்ட் மேனேஜ்மெண்ட் நிறைய முன்னாடியெல்லாம் சொல்லுவோம், என்னெல்லாம் ரொம்ப ஞாபகம் வச்சிருப்பானே இவன், மறந்துட்டானே. உங்கள் எம்ப்ளாயி ஒரு இருபது வருஷம் உங்கள்கிட்ட எம்ப்ளாயியாக இருந்தால் நீங்களே சொல்லுவீங்க, முன்னாடி நல்லா ஞாபகம் வச்சிருப்பேடா, இப்போ எதை சொன்னாலும் மறந்துறியாடா, நீங்களே திட்டுவீங்க. நீங்கள் ஒரு வேலையை கொடுத்துருவீங்க, நீங்களும் மறந்துடுவீங்க, அவனும் மறந்துடுவான். பத்து நாள் கழிச்சு கூப்பிட்டு திட்டுவான். ஆனால் இதுக்கெல்லாம் என்ன காரணம்ன்றீங்க? இன்னைக்கு task management, project management, reminder நமக்கு மட்டும் இல்லை, நம்ம எம்ப்ளாய்க்குமே ரிமைண்டர் தேவைப்படுது. அப்போ இன்னைக்கு RECRUITMENT நான் சொன்ன ஆட்கள் தேவையான ஆட்கள் எடுக்கிறதுக்கு டெக்னாலஜியில் லிங்க்டின், இன்டீட்ன்ற மாதிரி நிறைய போர்ட்டல் வந்துருச்சு. பேப்பர்லையும் புத்தகத்துலையும் நம்ம போட்டு விளம்பரம் பண்ணி ஆளை தேட வேண்டியதில்லை. டெக்னாலஜி ரொம்ப ஸ்மார்ட்டாக வந்துருச்சு. அவங்க வந்தோன்னே அவங்கள ட்ராக் பண்ணுறதுக்கு, அவங்க எங்கே ஒர்க் பண்ணுறாங்க ஒர்க் பண்ணலன்னு பார்க்கறதுக்கு விர்ச்சுவல் சூப்பர்வைசிங் அப்படின்னு சிசிடிவிலேருந்து அவங்க அட்டண்டன்ஸை ட்ராக் பண்ணுறதுக்கு பயோமெட்ரிக்ஸ்லேருந்து டிஜிட்டல் மயமாக நீங்கள் செய்யக்கூடிய நிறைய விதங்களை இன்னைக்கு டெக்னாலஜி மூலமாக மாற்றுறதுனால உங்களோட செலவை குறைந்தபட்சம் இருபத்தஞ்சிலேருந்து ஐம்பது சதவீதம் குறைக்க முடியும். எக்ஸ்பென்சஸ் கூடாமல் உங்களுடைய விற்பனையை கூட்டுவதற்கு இன்னைக்கு டிஜிட்டல் மார்க்கெட்டிங், டிஜிட்டல் ஆட்ஸ்னு நிறைய அம்சங்கள் வந்துருச்சு. அது எல்லாமே நீங்கள் அடாப்ட் பண்ணி தான் ஆகணும். இல்லைன்னா சீச்சி இந்த பழம் புளிக்கும். உங்களோட தொழிலை உங்களோட போதும்பா, நாலு வீட்டை கட்டி வச்சுட்டோம், இடத்த வாங்கி வச்சுட்டோம், வட்டி வரதும் பிள்ளை சாப்பிட்டா போதும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா செய்ய வேண்டியதில்லை. உங்க தொழில் உங்களுடைய அடுத்த ஜென்ரேஷனுக்கு மகன் பார்க்கணும், பேரன் பார்க்கணும்னா உங்களுக்கு வேணும். மதுரையில் ஒரு கூட்டம் முடிஞ்சு ஒரு ஆயிரம் பேர் சேர்ந்துருந்தாங்க. அந்நிய நேரடி முதலீட்டை எதிர்க்கிறோம், சில்லறை வணிகர்கள், சில்லறை சில்லறை விற்பனையாளர்களோட போராட்டம். அமைச்சர்கள்லாம் வந்து போராட்டத்தை பத்தி பேசினாங்க. என்னையும் ஒரு விருந்தினராக கூப்பிட்டாங்க. எல்லாம் பேசி முடிச்சுட்டாங்க, இதை எதிர்க்கணும்னு சொல்லிட்டாங்க. நீங்களும் பேசுங்கண்ணே, நீங்களும் சிறப்பு அழைப்பாளர்னாங்க. சார் நான் பேசினா வித்தியாசமாக பேசுவேன், எதிராக தான், உங்களுக்கு எதிராக தான் பேசுவேன், பரவாயில்லையா, நீங்கள் என்ன வேணாலும் பேசலாம், நீங்கள் சிறப்பு அழைப்பாளர்ன்ட்டாங்க. முடிஞ்சுன்னு சொல்லிட்டு நான் எந்திரிச்சு பேசினேன். ஆயிரம் பேர் சிறு குறு வணிகத்திலிருந்து வந்திருக்கீங்க, மனசாட்சியை தொட்டு சொல்லுங்க, எத்தனை பேர் நம்ம தொழில நம்ம மகன் பார்க்கணும் பேரன் பார்க்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க? கை தூக்குங்கன்னா ஒருத்தன் கை தூக்கல. சில்லறை வணிகர்கள், சிறு குறு வணிகர்கள் உள்ள ஒரு மாநாடு, யாருமே கை தூக்கல. அப்போ சிறு குறு வணிகம் அழிஞ்சிரும், அன்னரி அந்நிய நேரடி முதலீடு வந்துரும்னு நீங்க எதற்காக பயப்படுறீங்க? உங்க தொழில் மேல உங்களுக்கே நம்பிக்கை இல்லை. வெளிநாட்டுக்காரன் வந்து எடுத்தா என்ன, எடுக்காட்டி என்ன? ரைட். இன்னைக்கு என்ன சூழ்நிலை இருக்குன்னா, இன்னைக்கு நம்ம தொழில் வியாபாரம் இருபது வருஷம் முப்பது வருஷத்துக்கு முன்னாடி மாதிரி இல்லை. இன்னைக்கு ஒரு கலப்பு கடைன்னு சொல்லுவாங்க நம்ம ஊர்ல, உணவகங்கள், ரெஸ்டாரண்ட்ல போய் சப்ளையரா வேலை பார்த்தா கேவலம்னு நினைப்போம். சரியானே? சப்ளையரா வேலை பார்க்குறான் கேவலம் நினைப்போம். ஆனா இன்னைக்கு கேஎஃப்சிலையும் டொமினோஸ்லையும் பிஸா ஹட்லையும் போய் மாஸ்டர் டிகிரி படிச்சவங்க வேலை பார்க்குறாங்க இல்லையா? ஏன்னா அந்த லுக் அண்ட் ஃபீல், நம்மளோட கடையை, நம்மளோட பிஸ்னஸை, நம்மளோட சர்வீஸ் சென்டரை, நம்மளோட ஃபேக்ட்ரியை கஸ்டமருக்கு அடுத்து விடுங்க, முதல் நம்ம பையன் நம்ம பேரை வந்து பார்க்குற மாதிரி நம்ம மாற்றிருக்கோமா? நம்ம பையனோ நம்ம பேரனோ நம்ம பிஸ்னஸில் வந்து உட்கார்ற மாதிரி நம்ம முதல் நம்ம பிஸ்னஸை மாற்றிருக்கோமா அப்படின்னு நம்மெல்லாம் கேள்வி கேட்டுக்கணும். நம்ம பையங்களோ நம்ம பேரங்களோ வந்து உட்காந்து நம்ம பிஸ்னஸை பார்க்குற மாதிரி நம்ம பிஸ்னஸை மாற்றினாதான் கஸ்டமர் நம்மகிட்ட வருவாங்கன்றது ரொம்ப முக்கியம். அதற்கு இந்த அம்சங்கள்லாம் வேணும்.